இயேசு நமக்காக கொடுக்கும் வார்த்தை எபிரேயர் பதிமூணாம் அதிகாரம் அஞ்சாம் வசனத்தை சொல்கிறாரு, நீங்கள் பண ஆசை இல்லாதவர்கள் நடந்து இருக்கிறவை போதும் என்று எண்ணுங்கள், அப்பொழுது நான் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை கைவிடுவதும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஒரு மனுஷனுக்கு பணம் தேவை தான், அந்த அளவுக்கு மீறி நம்ம சேர்த்து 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 அதனால் ஒன்றுமே சாதிக்க முடியாது.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில்
கொரோனாவில் பாதிக்கப்பட்டவங்க அநேகர் உண்டு. அப்புறம் தெரிஞ்ச நண்பர் எனக்கு ஃபோன் பண்ணார். பெரிய கோடீஸ்வரங்க, பல கோடிக்கு அதிபதி. அவருக்கு கொரோனா, மனைவி கொரோனா, மாமியார் கொரோனா, ஹாஸ்பிட்டலில் எங்கேயுமே இடம் இல்லையா. எல்லா பக்கமும் கேட்டால் வெயிட்டிங் லிஸ்ட் அப்படின்னாங்களாம். அப்போ தான் அவர் உணர்ந்தார், இந்த பணத்தை வச்சு நம்ம அந்த உயிரை காப்பாற்ற முடியல அப்படின்னு. அநேகர் பார்க்குறேன், இரவும் பகலும் ஓடுறாங்க, லட்ச லட்சமாக சம்பாதிக்காங்க, சரியாக சாப்பிட்றதில்ல, தூங்குறதில்ல, கடைசி நோய் வருது, அந்த நோய்க்கு அந்த பணத்தை செலவு பண்ணுறாங்க, உயிரை காப்பாற்ற முடியுதில்லை. ஆண்டு ஏசு சொல்கிறாரு, ஒரு என்ன தேவையோ அதை நான் சந்திக்க வல்லவர், போதும் அப்படிங்கிற மனசோடு வாழுங்க.
இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார்.